தாரா பலன் என்றால் என்ன தெரியுமா? தாரா, தாரை போன்றவைகள் என்னவென்று முதலில் பார்ப்போம். இவைகள் நட்சத்திரங்களின் குறியீடாகவே ஜோதிட வேதம் சொல்கிறது. ஒருவர் பிறக்கும்பொழுது சந்திரன் இருக்கும் பன்னெண்டு ராசிகள் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அதுவே அவரின் ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம் ஆகும். ஒரு ஜாதகரின் வேலை, வியாபாரம், தொழில் தொடக்கம் முதலிய முயற்சிகள் போன்ற நிகழ்வுகள் துவங்கும் நாளில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அந்த நட்சத்திரமாவது அவரின் ஜென்ம நட்சத்திர அடிப்படையில் சாதகமாக அல்லது பாதகமாக இருக்கிறதா என்பதை முன்கூட்டியே அறிவது நலம். ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து அன்றைய தினத்தின் நட்சத்திரம் வரை என்ன வரும் எண் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது வரை உள்ள எண்களுக்கு பலன்கள் கொடுக்கப்பட்டது. ஒன்பதுக்கு மேல் வந்தால் ஒன்பதால் வகுக்க வரும் மீதி கொண்டு பலன்களை காண வேண்டும். ஒன்று, ஜென்மத்தாரை, மனக்குழப்பம், தொழில் தொடங்க நல்லதில்லை. இரண்டு, சம்பத்து தாரை, தன வரவு, நற்காரியங்கள் செய்யலாம். மூன்று, விபத்து தாரை, தவிர்க்க வேண்டிய நாள், பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. நான்கு, கேமத்தாரை, நன்மை தரக்கூடியது என்று அறியலாம். ஐந்து, பிரத்யேகத்தாரை, வீண் அலைச்சல், மனக்குழப்பம், கவன சிதறல் தரும் என்று பழைய ஜோதிட நூல்கள் சொல்கிறது. ஆறு, சாதகத்தாரை, புதிய முயற்சிகள், செயல்கள் சாதகமானது, எடுத்த முயற்சியை வெற்றி அடையும். ஏழாவது, வதைத்தாரை, கடுமையான தீமைகள் தரக்கூடியது, வாக்கு தர்க்கங்கள் தவிர்க்கலாம். எட்டு, மைத்திரத்தாரை, மைத்திரம் புதிய முயற்சி செயல்களுக்கு ஏற்றது, எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையும். ஒன்பது, பரம மைத்திரத்தாரை, அதிநட்பு, அனைத்து சுப செயல்களுக்கும் உகந்த நாள் என்று கணக்கில் கொள்ளவும். உதாரணம், ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அன்றைய நட்சத்திரம் பூரம் என்றிருந்தால் அஸ்வினி முதல் பூரம் பதினோரு நட்சத்திரம் ஒன்பதால் வகுக்க மீதி ரெண்டு வரும். இது சம்பத்து தாரை, நன்மை தரும். இது போல கணக்கீடு பலன்களை சொல்ல வேண்டும்.